இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒழுங்காக ஊழியம் செஞ்சால் செய், இல்லையா இந்த நிறுவனத்தை விட்டு வெளில போயிடு. இதை விட்டு போனீங்கன்னா இதில் வர எல்லா பெனிஃபிட்டும் போயிடும். உன் பொண்டாட்டி வேலை போயிடும், உன் பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி கிடைக்காது, உன் படிச்சுன்னு இருக்கிற பிள்ளைக்கு காலேஜ் கிடைக்காதுன்னு. ம் இப்போ ஏசு போதுமே போதுமேன்னு வாயில தான் பாட்டின்னு இருக்கணும். அப்படியே நம்மளை நகர்த்தின்னு போயிடும். எது மனுஷனுடைய உபதேசங்களை கற்பனைகளாக போதிக்கிறதெல்லாம் இதுதான். வசனம் தெளிவாக சொல்லுது, இது அருவருப்பு செய்யாதேன்னு. அப்போ நான் செய்கிறேன்னா திரளான ஜனங்க செய்கிறாங்க. பிரபலியங்கள் செய்யறதுனால, திரளான ஜனங்கள் செய்யறதுனால சத்தியத்துக்கு விரோதமான காரியம் அது சாதகமாயிடாது. அது அது மிகப்பெரிய விவேகத்துக்குரிய காரியமாயிடாது. அது விவகாரமான காரியம். கொஞ்சம் ஜனங்களாவது கர்த்தருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படணும் என்ற நல்ல இடத்துல கர்த்தர் தம்முடைய ஆவியை ஊற்றி வார்த்தைகளை பேச ஜனங்களை எழுப்பி கொண்டிருக்கிறார். கேட்கிறவள் கேளுங்கள், கேட்க விருப்பம் இல்லாத விட்டு விடுங்க. எதுவுமே கட்டாயம் கிடையாது ஆண்டவருடைய வழியில். ஆனால் இது அருவருப்பு, ஆலயத்தில் நடக்கிற அருவருப்பு திருமணத்திலிருந்து ஆரம்பிச்சதா இப்போ ஆண்டவரையே சிலுவையில் அறையிற இடம் இது. ஆமாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆரம்பிச்சுட்டு இருக்கோம் இப்போ லென்ட் டேஸ் எல்லாம். லென்ட் டேஸ் ஆரம்பிச்சிருச்சா? ஆ, இயேசு மறுபடியும் சிலுவையில் அறையிறீங்க. நமக்கு அனுதினமும் ஆரம்பிச்சிருச்சு. சிலுவையின் பாடுகள் அனுதினமும் நம் வாழ்க்கையில் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நான் கிறிஸ்துவ சிலுவையில் அறையாமல் இருக்க நான் எச்சரிக்கையாக இருந்து என்னுடைய கிறிஸ்துவ ஜீவ ஆவிக்குரிய ஜீவத்தை காத்துக்கொள்ள வேண்டும். ஒரு முறை பெருமையை ருசி பார்த்தோம், இனி வருகிற பலன் மீது நோக்கமாக இல்லாம அவன் காலின் கீழ் போட்டு மிதிக்கிறனா காணப்பட்டு விடுகிறான். பேதுரு நிருபத்தில் வாசிக்கிறது, அறியாதனாலே நலமாய் இருக்கும். இது எங்கு செய்ய செப்பனிடப்பட வேண்டும்? ரட்சிக்கப்பட்டதை கர்த்தர் அனுதினம் சபையில சேர்க்கிறார். ஆனால் சபையினுடைய தலைகள் தலைவர்கள் இத்தகைய சடங்காச்சாரங்களை காணப்பட்டு அருவருப்பை ஆவலோடு நடப்பிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகும்? புது விசுவாசியா இருக்கட்டும், நிலச்சிருக்கிற விசுவாசியா இருக்கட்டும், புதுசு பழசெல்லாம் ஒன்றும் இல்லை. வேதம் இப்படி சொல்லுகிறது, இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளோ பேர் எட்டல் இது? இதில் வஸ்திரம் வந்து தான் உங்களுக்கு எட்டல் ஆகுதா? கலர் வஸ்திரம் போடுறதுனால தான் சொல்கிறேன். அது சில பேருக்கு பிரதிஷ்டை தான் போட்டுக்கோங்க, வானான்னு சொல்ல. ஆனால் அது போட்டுன்னு ஒரு அருவருப்பு பண்ணுறீங்க பாருங்க. ஆ, அப்போ வெள்ளை உன்னை காப்பாற்றுன்னு நினைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லங்கமான ஒரு குணம். வெண்வசம் தரிப்பாயக்கன்லாம் வஸ்திரம் இருக்குது. இதை இப்போ இவ்வளோ பெரிய அருவருப்பு செய்யாதுன்னு தான் போட்டிருக்கு, செய்கிறீங்களே. அப்புறம் தலைவர்கள் மட்டும் செய்யலை, சபைக்கே ஒரு பெரிய இடரல் ஆயிட்டு ஆகுதா இல்லையா? அவ்வளோதான்.